Akilam சொந்தங்களுக்கு வணக்கம். இலங்கையின் பிரதான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் இன்று முதல் புதிய விசா நடைமுறை. நாட்டில் இன்றும் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசேட போக்குவரத்து சேவைகள். நாட்டின் பொருளாதாரம் உறுதி நிலையை அடைந்துள்ளது. செஹான் சேமசிங்க. சூழ்ச்சியில் சிக்கியுள்ள மைத்திரி. ஆபத்தான நிலையில் இலங்கை மக்களுக்கு பாதிப்பு. போலீஸ் மா அதிபர் எடுத்துள்ள அதிரடி நடவடிக்கை. நீர் விநியோகம் செய்வதில் பெரும் சிக்கல். வெளியான முக்கிய அறிவிப்பு. சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு வெளியான அறிவித்தல். வவுனியா வைத்தியசாலை பாதுகாவலர்கள் மீது தாக்குதல். மனைவியை கொடூரமாக கொலை செய்த கணவன். 2 மணிக்கு பின்னர் கொட்டப்போகும் கனமழை. மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று முதல் புதிய விசா நடைமுறைகளை நடைமுறைப்படுத்துவதாகவும் நாளை முதல் நிகழ்நிலையில் விசா வழங்கும் முறையை அறிமுகப்படுத்துவதாகவும் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ISHA Ilukpitiya தெரிவித்துள்ளார். புதிய முறையின்படி விசா வழங்குவதற்கான கட்டணங்கள், தேவையான வசதிகள் மற்றும் இலங்கையில் தங்கியிருக்கும் காலம் ஆகியவை நவம்பர் 27, 2023 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் விவரிக்கப்பட்டுள்ளன. தமிழ் சிங்கள புத்தாண்டுக்காக வீடுகளுக்கு சென்றவர்கள் மீண்டும் கொழும்புக்கு வருவதற்காக விசேட போக்குவரத்து சேவைகள் இன்றும் நாட்டில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கமைய பொதுமக்கள் தொடருந்துகள் மற்றும் பேருந்துகள் மூலம் போக்குவரத்து நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மக்கள் அசௌகரியங்களின்றி கொழும்புக்கு வருகை தருவதற்கு போதுமான அளவு தொடருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களத்தின் பிரதி பொது முகாமையாளர் NJ இத்திபோலக குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை பயணிகள் எவ்வித இடையூறுமின்றி கொழும்புக்கு திரும்புவதற்காக விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்துடன் அதிவேக நெடுஞ்சாலைகளிலும் மேலதிக பேருந்துகளை இயக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் லலித் தி அல்விஸ் தெரிவித்துள்ளார். மேலும் தனியார் பேருந்து சேவையை இன்று முதல் 75% அதிகரிக்க உள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பொருளாதாரம் தற்போது ஸ்திரத்தன்மை அடைந்துள்ளதாக G24 நிதி அமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் நடைபெற்ற சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக வங்கியின் வசந்தகால கூட்டத்தின் போதே இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அதனை நிவர்த்திக்க கணிசமான நிதி சீர்திருத்தங்கள், பணவியல் கொள்கையை சரி செய்தல், நிதித்துறையை உறுதிப்படுத்தல், கடன் மறுசீரமைப்பு மற்றும் நலன்புரி சீர்திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன.
பொருளாதாரத்தை நிலைநிறுத்துவதற்கான நடவடிக்கைகள் வெற்றியடைந்துள்ள நிலையில் ஏற்றுமதி சேவைகள் உட்பட கடன் அல்லாத புதிய வளர்ச்சி பாதைக்கு பொருளாதாரத்தை மாற்றும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. பலதரப்பட்ட சவால்களை வெற்றிகரமாக எதிர்கொள்ள இலங்கை தனது பலதரப்பு மற்றும் இருதரப்பு பங்காளிகளுக்கு தொடர்ந்தும் ஆதரவளித்து வருவதாக சேமசிங்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவருமான மைத்ரிபால சிறிசேன சூழ்ச்சி வலையில் சிக்கியுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலபொட தெரிவித்துள்ளார். இந்த சூழ்ச்சி திட்டம் காரணமாகவே கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தயாசிரி ஜெயசேகரவை நீக்கியதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் விளைவாக தற்பொழுது எதிர்வரும் தேர்தலில் வேறு கட்சிகளில் போட்டியிட முடியாத பொருத்தமற்றவர்கள் சிலர் கட்சியை பிடித்துக் கொண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவையும் அமெரிக்காவையும் மையப்படுத்தி இந்த சூழ்ச்சி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வெலபொட தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் வாகன திருட்டு, வீடு உடைப்பு, தங்க சங்கிலி பறிப்பது போன்றவற்றை குறைக்கும் விசேட செயற்திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதற்கமைய மே மாதம் 1ஆம் திகதி முதல் இந்த நடவடிக்கையை அமுல்படுத்த 3 மாத கால இலக்கு வழங்க போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நடவடிக்கை எடுத்துள்ளார். பாதாள உலக குழுக்களை ஒடுக்குவதற்காக அமல்படுத்தப்பட்டுள்ள யுக்திய நடவடிக்கையுடன் இணைந்து இதற்கான செயற்திட்டத்தை மே மாதம் 1ஆம் திகதிக்கு முன்னர் வழங்குமாறு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகருக்கு நேற்று போலீஸ் மா அதிபர் உத்தரவிட்டுள்ளார். இந்த விசேட நடவடிக்கைகளுக்காக போலீஸ் பிரிவுகளில் 60% போலீஸ் உத்தியோகத்தர்களை போலீஸ் நிலையங்களுக்கு வெளியே நெடுஞ்சாலை கடமைகளில் உடனடியாக ஈடுபடுத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. பொதுமக்கள் குற்றச்செயல்களுக்கு அச்சமின்றி வாழக்கூடிய சமூகத்தையும் சூழலையும் உருவாக்குவதே போலீசாரின் தொலைநோக்கு பார்வையாகும். அவ்வாறான நோக்கமுமான போதிலும் போலீசாரால் அந்த தொலைநோக்கு பார்வையை அடைய முடியவில்லை என போலீஸ் மா அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீசாரின் கவனம் வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தப்பட்டமையே இதற்கு காரணம். எனவே இந்த புத்தாண்டு விடியலின் பின்னர் போலீசாரின் கவனம் குற்றச் செயல்கள் அற்ற சமூகத்தை உருவாக்குவதை இலக்காக கொள்ள வேண்டும் என போலீஸ் மா அதிபர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் நுகர்வோருக்கு நீர் விநியோகம் செய்வது மிகவும் கடினமாக இருக்கும் என நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் வறட்சி நிலை காரணமாக அனைத்து பொது சேவை வழங்குநர்களுக்கும் புதிய திட்டங்களில் முதலீடு செய்வது அல்லது வசதிகளை மேம்படுத்துவது சவாலாக உள்ளது என்று அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இந்நிலைமை காரணமாக நீர் விரயத்தை குறைப்பதற்கான தொடர் வழிகாட்டல்களை அறிமுகப்படுத்த அந்த அமைச்சு திட்டமிட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கான பரீட்சை அனுமதி அட்டை விநியோகம் அடுத்த வாரம் முதல் ஆரம்பிக்கப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய பாடசாலை பரீட்சார்த்திகள் அதிபர்களினூடாக பரீட்சை அனுமதி அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் அனுமதி அட்டைகளை தபாலினூடாக பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் 6ஆம் திகதி ஆரம்பமாக உள்ள சாதாரணதர பரீட்சை எதிர்வரும் 15ஆம் திகதி வரை நடைபெறும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை இம்முறை சாதாரணதர பரீட்சைக்கு 4,52,979 மாணவர்கள் தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா பொது வைத்தியசாலையின் பாதுகாவலர்கள் மீது இளைஞர்கள் குழு ஒன்று தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. வவுனியா பொது வைத்தியசாலையில் நோயாளி ஒருவரை பார்வையிடுவதற்காக நேற்றிரவு 11 மணியளவில் இளைஞர்கள் குழு ஒன்று வருகை தந்துள்ளது. இதன்போது கடமையில் இருந்த பாதுகாவலர்களும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியுள்ளது. சம்பவத்தில் தாக்குதலுக்கு இலக்கான பாதுகாவலர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் தப்பி சென்றுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மாத்தளை கந்தேனுவர ஹூனுகல பிரதேசத்தில் பெண் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். குடும்ப தகராறு காரணமாக கணவரை மனைவியை கொலை செய்துள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கூணுகல அல்கட்டுவ பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதுடைய பெண் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கொலையை செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கந்தே நுவர போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நாட்டின் மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் பல இடங்களிலும் இன்று பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். இன்றைய நாளுக்குரிய வானிலை குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் காலை வேளையில் பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடல் பிராந்தியங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வேகத்தில் மாறுபட்ட திசைகளில் இருந்து காற்று வீசும். மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி மாத்தறையூடாக ஹம்பந்தோட்டை வரையான கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பாக காணப்படும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்கள் மிதமான அலையுடன் காணப்படும். ஆனால் இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசுவதுடன் அவ்வேளைகளில் கடல் பிராந்தியங்கள் தற்காலிகமாக மிகவும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இதேவேளை வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும் என தெரிவித்தார்.
இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.